என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4 பொது தமிழ் சிலபஸ்ல பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொன்றுன்னு கொடுத்துருப்பான். அதில் 14வது தலைப்பா தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள். அதுக்கு அடுத்ததா 19வது தலைப்பா உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு தலைப்புமே 100% பழைய புக்கில் தாங்க இருக்கு. 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்பு, 9ஆம் வகுப்பு புக்கில் தான் இருக்கு. புது புக்கில் இல்லை. புது சிலபஸ்ல இருக்கு, புது புக்கில் இல்லை. உடனே வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்ல இந்த தலைப்புல கொஸ்டின் கேட்க மாட்டான் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறுங்க. ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிலபஸ் மாடிஃபை பண்ணி புது புக்கு ஃபுல்லாக 6th 12th வரைக்கும் புது புக்காக மாறிடுச்சு இல்லையா? அதுக்கப்புறம் நடந்ததை 4 எக்ஸாம் நடந்திருக்கு இதே சிலபஸில். அதாவது 2022 Group 4 exam, 2022 Group 2 exam, 2022 Group 8 exam, 2023 Group 3A exam. இந்த எக்ஸாமில் 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுவும் 10 கேள்வியுமே பழைய புக்கிலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அடக்கடவுளை, நீங்களே பாருங்க. 2022 Group 4 எக்ஸாமில் 4 கேள்வியும், 2022 Group 2 எக்ஸாமில் 1 கேள்வியும், 2022 Group 8 எக்ஸாமில் 2 கேள்வியும், 2023 Group 3A எக்ஸாமில் 3 கேள்வியும் கேட்டிருக்காங்க. இதில் Group 2 மட்டும்தான் டிகிரி ஸ்டாண்டர்டு, மீதி 3மே 10ஆம் வகுப்பு தரம். அப்போ 10ஆம் வகுப்பு தரத்தில் 3 எக்ஸாமில் மினிமம் 2ல இருந்து 4 எக்ஸாம் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாமில் 2ல இருந்து 4 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நான் என்ன பண்ணிட்டேன், இந்த நோட்ஸ், அதாவது பழைய புக்கில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இதை ஷார்ட் நோட்ஸாக 10 பக்கத்துக்கு ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோட எண்டில் சொல்கிறேன். கூடவே இந்த 10 கேள்வியும் கூடவே இங்கே அட்டாச்மெண்ட்டும் பண்ணியிருக்கேன். சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கு நீங்கள் தமிழில் ரிவிஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இப்போ தான் நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் எளிமையாக 100க்கு 100 வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம டெய்லியுமே கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு 18/5/2024 16வது நோட்ஸ்க்கு வந்தாச்சு. இதில் 2 தலைப்புகள் சேர்த்திருக்கேன். அந்த 2 தலைப்பு என்னன்றத நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னேன். 14வது டாப்பிக்கும் 19வது டாப்பிக்கும். இது ரெண்டும் பழைய புக்கில் தான் இருக்கு. அது எங்கே இருக்கு அப்படின்றதும் கூடவே கொடுத்துருக்கேங்க. இதில் தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றிய செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல நாடும் நகரமும் அப்படின்னு சாப்டர்ல இருக்கும். அதுக்கடுத்தது 7ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல தமிழகம் ஊரும் பேரும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. இந்த 2 டாபிக்ல இருக்குது, வேற எங்கேயும் இல்லை. அதுக்கு அடுத்ததா உணவே மருந்து நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள்னு கொடுத்துருப்பாங்க இல்லையா, 19வது தலைப்பு. அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா உணவே மருந்துன்னு 9th old புக்கில் இருக்குது. அதுக்கப்புறம் நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்னும் அடுத்த சாப்டராகவே 9th old புக்கில் இருக்கும். புது புக்கில் வந்து தமிழர் மருத்துவம் அப்படின்னு கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 2 பேராகிராஃப் தான் இருக்குது. அதையும் நான் சேர்த்து இந்த நோட்ஸாக கூட அட்டாச்மெண்ட் பண்ணிட்டேன், வேற எங்கேயுமே இல்லைங்க. இந்த தலைப்பு கடந்த 10 வருஷத்துல எப்படியெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத முதல்லயே கொடுத்துட்டேங்க. ஃபர்ஸ்டே இதுதான் இருக்குது. இங்க பாருங்க, முதல் வந்து தமிழகம் ஊரும் பேரும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 2022 குரூப் 4ல 2 கேள்வி, 19 குரூப் 4ல 1 கேள்வி, 16 குரூப் 4ல 1 கேள்வி, 13 குரூப் 4ல 1 கேள்வி. ஆக மொத்தம் கடந்த 10 வருஷத்துல 6 குரூப் 4 எக்ஸாம் நடந்திருக்கு. 4 குரூப் 4 எக்ஸாம்ல 1ல இருந்து 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. முழுக்க முழுக்க புத்தகத்துல கேட்டிருக்காங்க, டைரக்ட் கொஸ்டின் தான். சரிங்களா? ஸோ நம்ம நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இங்கே பாருங்க, தமிழகம் ஊரும் பேரும் 7th புக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் எந்த ஏரியாவில் கொஷின் கேட்டிருக்கானோ அதை நான் ஹைலைட் பண்ணி ஏரியாவே மென்ஷன் பண்ணியிருக்கேன். படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி முக்கியமான பாயிண்டெல்லாம் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோம். பெரிய பெரிய கோச்சிங் சென்டர் கூட இப்படி கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் நாடும் நகரம், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது அழகாக பாக்ஸ் கட்டி கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட 3 பக்கம் தாங்க இருக்குது. அப்போ 3 பக்கத்தில் 1லேருந்து 2 கேள்விகள் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். இதில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்றதும் நான் ஃபஸ்ட்டே கொடுத்துருக்கேன். நான் முதல்ல கொஷின் கொடுத்துட்டு தான் கீழே நோட்ஸை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதில் பாருங்களேன் எப்படி கேட்டிருக்காங்கன்னு. ஆற்றூர் பேச்சு வழக்கில் டேஷ் என மருவி உள்ளது. 2022 குரூப் 4 எக்ஸாமில் ஆத்தூர் டைரக்டாக பழைய புக்கில் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் டாக்டர் ராபி சேதுப்பிள்ளை எழுதிய ஆய்வு நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஊரும் பேரும், அதுதான் தலைப்பே. தமிழகம் ஊரும் பேரும் இருக்கு இல்லையா, அது வந்து 7th புக்கில் கடைசியாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை தான் எழுதியிருப்பாருன்னு. ஸோ அப்போ இதுவும் ஓல்டு புக்கில் டைரக்டாகவே இருக்கு. அதுக்கு அடுத்ததா 2019 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்கான். ஆடுகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சாரி, காடுகளில் வாழ்ந்த மக்கள் விலங்கு பெயரை கொண்டு அமைத்த ஊரின் பெயர் என்ன அப்படின்னு 2019 குரூப் 4ல கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலம் ஊர் என்ன, அதே மாதிரி நெய்தல் நிலம், குறிஞ்சி, மருதம் நிலம் அதோட ஊர் என்ன அப்படின்னு பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததான் 2013 குரூப் 4 எக்ஸாமில் கிருஷ்ணகிரி, கோத்தகிரி இதில் காணப்படும் கிரி என்ற சொல் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மலையை குறிக்குது. சூப்பர். இப்போ உங்களுக்கு தெளிவாக கிடைக்குதா? ஸோ புக்கிலேருந்து தான் கேட்குறாங்க, அதுவும் டைரக்ட் கொஷினாக தான் கேட்குறாங்க. அதுக்கு அடுத்ததான் உணவே மருந்து, நோய் தீர்க்கும் மூலிகைகள் தொடர்பான செய்திகள். இதில் கடந்த 10 வருஷத்துல எப்படி கேட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 Group 4 எக்ஸாமில் 2 கேள்வி. அப்போ ஊரும் பேருல 2 கேள்வி, உணவே மருந்துல 2 கேள்வி. அடேங்கப்பா, 4 கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2014 Group 4ல ஒரு கேள்வி, 13 Group 4ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஸோ ரொம்ப லாங், அதாவது 14 கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் கொஸ்டின் கேட்டான். 2014 Group 4ல உணவே மருந்துல ஒரு கேள்வி கேட்டான். அதுக்கப்புறமா 2022 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். பட் ரொம்ப ஈஸிங்க, 2 டாப்பிக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸி. சரிங்களா? ஸோ இதில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்கான்றதையும் நான் உங்களுக்கு கொஸ்டினாகவே கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஊரும் பேரும் முடிஞ்ச உடனே 3 பக்கம் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் ஆயிடுதுங்க. இது கொஞ்சம் பெரிய யூனிட்டாக இருக்கும், நிறைய பேர் இருக்கும், ஒவ்வொரு மூலிக்கும் என்னென்ன குணப்படுத்துதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து படிச்சுக்கோங்க. இதில் பாடல் வரிகள் கொடுத்துருந்தா அதை நான் கலர் கட்டியே கொடுத்துருக்கேன், ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் எந்த ஏரியாவில் அவன் முக்கியத்துவம் கொடுக்குறான் அப்படின்ற, அதாவது ஃபோக்கஸ் பண்ணுறான் அப்படின்றதையும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா உங்களுக்கு ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோங்க. இது பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் அப்படியே நவுத்திட்டே வரேன். இதில் வந்து பாருங்களேன், சிம்பிளாக ஒரு ஏதாவது ஒரு பார்ட், பர்டிகுலர் பார்ட் எடுத்து சொல்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, தூதுவளையின் பயன்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரே ஒரு பேராகிராஃப், ஒரு 5 லைன் தான் இருக்குது. இந்த 5 லைனில் 2019 குரூப் 8ல், 2013 Group 4ல், 2014 மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில், 2016 ஜெயிலர் எக்ஸாமில், 2017 TNPSCயில், 2022 Group 4லையும் கேட்டு வச்சிருக்கான். சூப்பர். அதாவது நாணப்பச்சிலை என வள்ளலார் போற்றும் இலை எது அப்படின்னு 2019 Group 8ல கேட்டிருக்கான் தூதுவளை. இதுக்கு அடுத்ததான் இதே இதுலயே ஞானப்பச்சிலை என்று போற்றப்படும் மூலிகை எதுன்னு 2013 Group 4ல கேட்டிருக்கான் தூதுவளை. இதுல முக்கியமா என்னன்னா இதே நாணப்பச்சிலை தான் 2022 Group 4லையும் நாணப்பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எதுன்னு கேட்டிருப்பான். ஆனா அந்த இடத்துல தூதுவளை இருக்காது, சிங்கவல்லின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு என்ன மீனிங்னா இங்க பாருங்க, அதாவது இந்த தூதுவளைய ஞானப்பச்சிலை என்று வள்ளலார் சொல்லியிருப்பார். இந்த தூதுவளைய சிங்கவல்லின்னு பேர் இருக்கு அப்படின்றதும் இந்த பேராகிராஃப்ல இருக்கு. அப்போ பழைய கேள்விதான் கேட்டிருக்கான், ஆனா புத்தகத்திலிருந்து ஒரு பாயிண்டை எடுத்து கேட்டிருக்கான். இப்போ புரியுதுங்களா? தெளிவா புரியுதுங்களா? ஸோ இதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா எந்த ஏரியாவில் அவன் திருப்பி திருப்பி கேட்டிருக்கான், எப்படி கேட்டிருக்கான் அப்படின்றத கடந்த 10 வருஷ கொஷினோட ஒப்பிட்டு நோட்ஸை கொடுத்துருக்கேன். அதனால நீங்கள் இதை படிக்கிறது மூலமாக ரொம்ப எளிமையாக எத்தனை கேள்வி கேட்டாலும் இந்த தலைப்பில் ஈஸியாக உங்களால் போட்டுற முடியும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கடுத்ததாக 10 பக்கம் தான் நிறைய ப்ரூஃப் இருக்குது. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இந்த 2022-23 4 எக்ஸாமில் 10 கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் வித் ஆன்சரோட கொடுத்துருங்க. ஒரு முறை பார்த்துருங்க. ஓவராலாக இந்த நோட்ஸை நீங்கள் பார்த்தாவே போதும், இதுக்கு நீங்கள் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லைங்க. சூப்பர்பா. சரி, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு லிங்க் 2 கொடுத்துருப்பேன், WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அதுக்கு கீழவே, அதாவது சில மொபைலில் அதை கீழே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா Telegram குரூப் மட்டும்தான் காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தா வேறு ஏதாவது வீடியோ காட்டும். அங்கே Telegram குரூப்புக்கு கீழவே மோர்னு இந்த கார்னரில் இருக்கும், நீங்களே பாருங்கள். அந்த மோர் கிளிக் பண்ணுங்கள். சில மொபைலில் தான், சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னென்ன போட்டிருக்கணும் மொத்தமே காட்டும். சில மொபைலில் அப்படியே காட்டும். ஓகே, புரியுதா? ரைட். அதில் PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். PDFனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் வரும். நம்ம வெப்சைட் வந்தால் ஒன்றும் இருக்காது, 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். செகண்டு தான், சரிங்களா? 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நீங்கள் டவுன்லோட் now click பண்ணிட்டு மேலே எங்கேயும் நவுந்துருந்தீங்கன்னா அது எங்கே உருவாகுதுன்னே தெரியாது. நீங்கள் டவுன்லோட் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே நில்லுங்க, டைமர் ஓடும் 15, 14, 13, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு டவுன்லோட் நவுன்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை டச் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். எனக்கு ஒன்றும் புரியல சார், உள்ளே வந்துட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு முறை ரீஃப்ரெஷ் பண்ணுறேங்க, மறுபடியும் அதே மாதிரியே கரெக்டாக வந்துடும், சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். இதுக்கான 10 வருஷ கேள்விகள், அதாவது ஊரும் பேருக்கும் தனியாகவும் உணவே மருந்துக்கு தனியாகவும் 10 வருஷ கேள்விகள், ஒவ்வொன்றிலையும் 30 30 கேள்வி இருக்குது. கண்டிப்பாக இந்த நோட்ஸை படிச்சுட்டு முன்னே அந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுறேங்க. இதில் நான் கொஞ்சம் கேள்வி தான் கொடுத்துருக்கேன், 60 கேள்விலாம் இதில் இல்லை, அது ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் வச்சுருக்கேன். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே 2 டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காமல் டெஸ்ட் எழுதி பார்த்துட்டிங்கன்னா போதுங்க, அப்படியே தூக்கி வச்சுருங்க, முடிஞ்சு போச்சு. எக்ஸாம் போது ஒரு முறை திருப்பி பார்த்தா போதுமானது, சரிங்களா? Bye brother and sister.